எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மீனராசி அன்பர்களே, இந்த பதிவில் பாபுஸ் எக்ஸ்க்ளூசிவ் என்று இதுவரை எந்த மற்ற வலைதளத்திலோ சோசியல் மீடியாவிலோ உங்களுக்கு சொல்லப்படாத சில நுணுக்க விஷயங்களை பற்றி இதிலே சொல்கின்றேன். மீனராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி காலம் துவங்கி நடந்து கொண்டிருக்கிறது. அது எப்போது முதல் துவங்கி இருக்கிறது என்றால், திருக்கணிதத்தின் அடிப்படையில, திருக்கணித பஞ்சாங்க குறிப்புகளின் அடிப்படையில கடந்த ஜனவரி 17 2023 முதல் மனநிலையிலே சில தடுமாற்றங்கள், ஏதோ குழப்பங்கள் இவைகள் இருந்தாலும் கூட ஒரு விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். முன்பு இருந்த நிலையை விட, 2022 முன்பு இருந்த நிலையை விட 2023 ஜனவரியில் தான் சனி பகவான் ஏழரை சனியாக துவங்கினார். இருந்தாலும் கூட ஏதோ பண வரவு ஒரு 10,000 தான் கிடைக்கிறது மாதம் ஊதியம் என்றால் அதிலே ஒரு சற்று ஒரு முன்னேற்றம், கூடுதல் உழைப்பு, அலைச்சல் இருந்தாலும் கூட உழைப்பு என்பது இருந்திருக்கும். ராகுகேது பெயர்ச்சிகள் உங்களுடைய ராசிக்கு ராகு வந்த பின்பு கடந்த வருடத்திலே அக்டோபர் முதல் 2023 முதல் சற்று அலைச்சல் இருந்தாலும் அதிகம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அந்த எண்ணத்திற்கு ஏதோ ஒரு விஷயம் பலம் எப்படியோ வந்துவிடும். அது ஒரு நில விற்பனையாக இருக்கலாம், அல்லது தந்தை வழி சொத்தாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய முன்னோர் முப்பாட்டனார்கள் வாங்கி வைத்த சொத்தின் மூலமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய உழைப்பின் மூலமாகவே எங்கோ நீங்கள் விதைத்திருந்த காசு இப்போது அறுவடையாக அற்புதமாக வந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போது என்ன, 150 ஆண்டுகளுக்கு பின்பு ஒரு அற்புதம் நிகழ்கிறது என்றால் நிச்சயம் 150 ஆண்டுகளுக்கு பின் அற்புதம் நிகழ்கிறது. ஏதோ போகிற போக்கிலே ஒரு தலைப்பை தந்து மக்களின் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்று எப்போதும் ஒரு தலைப்பை வைக்கக்கூடாது, வைப்பதும் இல்லை. வருண கிரகம் என்று ஒன்று இருக்கிறது. அது அதனுடைய தன்மையையும் அது தரக்கூடிய பலன்களையும் இந்திய வேத ஜோதிடத்திலே சில பாரம்பரிய குறிப்புகள் பரம்பரையில் மட்டும் அடங்கியிருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த நெப்டியூன் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய அந்த கிரகத்திற்கான கணக்குகள் அவை எப்படி எவ்வாறு நகரும் என்பதற்கான கணக்குகளை நான் சிறு வயதிலேயே கற்றிருக்கின்றேன். அது தரக்கூடிய பலன் என்பது சற்றேறக்குறைய ஒரு ராசியில் 12 முதல் 16 ஆண்டுகள் வரை இருக்கும், அல்லது குறைந்தபட்சம் ஒரு 14 ஆண்டு காலமாவது இருக்கும்.
அப்போது அங்கு அற்புத பலன்களை அள்ளி அள்ளி வீசக்கூடிய ஒரு அமைப்பு. அதுவும் சுக்கிரன் தரக்கூடிய அந்த சந்தோஷ நிலை, பண நிலை, செல்வ செழிப்பை தரும். ஏதோ ஒரு வகையிலே கீழ் நிலையிலே கடந்தவர்களுக்கு கூட அற்புத செல்வ செழிப்பை உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய அற்புதத்தை செய்வது என்பது இந்த வருண கிரகம். வருண கிரகம். இந்த வருண கிரகம் என்பது அப்படி வரங்களை அள்ளித்தரக்கூடிய, செழிப்பை அள்ளித்தரக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசியில் இருக்கிறது. ஆகையினால் இந்த ராசியில் அது குறிப்பிட்ட அந்த நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில பயணப்படக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு தன லாபம் எல்லாம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகளை இந்த கிரகம் அள்ளி அள்ளி தரும். சரி, அள்ளி தரக்கூடிய கிரக நிலைகளை அற்புதமாக எப்படி பற்றி கொள்வது, அதிலிருந்து எப்படி தன லாபத்தை நீங்கள் பெறுவது என்பதை பற்றி புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு 150 ஆண்டு காலம் ஒரு மனிதன் வாழ முடியுமா என்றால் இந்த காலகட்டத்தில் முடியாது என்று உடனடியாக சொல்லிவிட முடியும். ஆகையினால் அப்படி 150 ஆண்டு காலத்திற்கு பின்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம் மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறது. இது லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி மீனமாக இருக்கும் பட்சத்தில் இந்த பயன் உங்களுக்கு நிச்சயமாக அற்புதமாய் வரும். ஏதோ வகையிலே தன லாபம் என்பது வரும். அந்த லாபத்தை நிலத்திலே விதைத்து நீங்கள் அறுவடை செய்ய வேண்டும். அதாவது அறுவடை என்றால் நிலத்தில் நீங்கள் அதை ஏதேனும் நிலம் வாங்கி வைப்பது, அது அல்லது நிலத்திலிருந்து வரக்கூடிய தங்கம் போன்ற விஷயத்தில் வாங்கி வைக்க வேண்டுமே தவிர ஏதேனும் புதன் சார்ந்த விஷயங்கள், அதாவது ஏதோ வியாபாரத்திலே போட்டு பல்கி பெருகிவிடலாம் என்று நினைத்தால் அதற்கு மிகப்பெரிய ஆலோசனை எல்லாம் தேவை. இல்லை என்றால் சிலர் இருப்பார்கள், பெருமைக்காக குழந்தைகளை வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று அதிக பணம் செலவழித்து படிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை. இதெல்லாம் மைனஸ் பாயிண்ட். அங்கு ஒரு வேளை அங்கு சென்று படிக்கிறார்களா இல்லையா, இல்லை அப்படி படித்தாலும் நல்ல சம்பளத்திற்கு வேலை கிடைக்குமா இல்லையா என்ற இந்த நிலைகளெல்லாம் யோசிக்க வேண்டும். ஆகையினால் உங்களுக்கு புதன் எதிர்நிலையிலே வேலை செய்து விடுவார். ஆகையினால் புத்தி சார்ந்த விஷயத்தில் அதிர்ஷ்டம் அடிக்கிறது என்றால் என்ன, காணாததை ஒன்று கண்டுவிடுகிறீர்கள், இதுதான் அதிர்ஷ்டம். 150 ஆண்டு காலம் இதுவரை பார்த்திருக்க முடியாது, இனியும் நீங்கள் பார்க்க முடியுமா? அப்படி ஒரு கிரக நிலை உங்களுடைய ராசியிலே என்றால் பார்க்க முடியாது. ஏனென்றால் இந்த வருண கிரகம் எந்த ராசியில் பயணப்படுகிறதோ அந்த ராசியிலே கிட்டத்தட்ட ஒரு 10 முதல் 16 ஆண்டுகளுக்கு மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை, மிக ஏழையாக இருக்கிறார், 10 ரூபாய் 15 ரூபாய் தான் கிடைக்கிறது தினம் என்றால் அங்கு ஆயிரங்களை தருவதும் லட்சங்களை தருவதும் லட்சத்தில் இருப்பவர்களை கோடி நிலைக்கு அழைத்து செல்வதும் இந்த வருண கிரகத்தினுடைய ஒரு அற்புதம்.
இது ஆழ்ந்து பொருள் பொதிந்து நீண்ட நெடு வம்சங்களாக பரம்பரை பாரம்பரியமாக ஜோதிடத்தில் ஆழ்ந்து, அது மட்டுமல்லாமல் அது சார்ந்த கணக்குகளை அடுத்த தலைமுறைக்கும் தந்திருக்கக்கூடிய ஜோதிட வழியில் மட்டும்தான் தெரியுமே தவிர நீங்கள் எங்கு தேடினாலும் கிடைக்காது. அனுபவ ரீதியாக பார்த்திருக்கலாம். ஆனால் இப்போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதம் என்ன தெரியுமா மீனராசி என்பர்களே? ஏழரை சனி துவங்கக்கூடிய அதே வருடம் 2023 அந்த நெப்டியூன் உங்களுடைய ராசிக்கு வந்துவிட்டது, வருண கிரகம். இப்போது என்ன இந்த பதிவை தரக்கூடிய இந்த காலகட்டம் என்பது கிட்டத்தட்ட 2024 பாதி வருடங்களை கடந்து விட்டோம். ஜூன் முடிய போகிறது, ஜூலை துவங்க இருக்கக்கூடிய நிலையில ஏழரை சனியினுடைய முழு பலனையும் சுவிட்ச் ஆஃப் செய்து அற்புத பலன்களை தரும். கையில் ஏதோ பணம் வரும், அந்த பணத்தை எப்படி நல்ல வழியிலே பயன்படுத்துவது என்பதை பார்க்க வேண்டும். ஏன் சுவிட்ச் ஆஃப் என்று சொல்கிறேன் என்றால், நெப்டியூன் நின்று பலன் தரப்போகிறது. ஒரு இடமாக நின்று சனி பகவானுடைய நட்சத்திரத்திலே நின்று உங்களுக்கு பலன் தரப்போகிறது. அதே போல் சுக்கிரன் யோககாரகன், சனி பகவானுக்கும் சுக்கிரனுக்கும் அப்படி ஒரு தொடர்பு. ஆகையினால் சுக்கிரத்தினுடைய அந்த சுக்கிலங்களை பெறுவதற்கு, சுகத்தை பெறுவதற்கு அற்புதங்கள் நிகழும். அது மட்டும் அல்ல, இந்த காலகட்டத்துல இந்த சனி பகவான் வக்கரம் பெற்று அவரும் நின்று விடுகிறார். பின்பு துரத்தி வந்தவன் நின்று விடுகின்றான். ஒருவன் ஏதோ பிரச்சனையை கொண்டு உங்களை துரத்தி வருகிறான், அவன் நின்றால் நீங்களும் நின்று ஆசுவாசப்படுத்தி உங்களை தேற்றிக் கொள்ளலாம். அப்படி ஒரு நிலை. அதோடு மட்டுமல்ல, ராகு உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய காரணத்தினால் மிகப்பெரிய தன லாபத்தை நீங்கள் நினைத்து செயல்படும் போது, முயற்சி செய்யும் போது அந்த வெற்றி கிடைக்கும். அந்த முயற்சி சற்று அலைச்சல் இருக்கும். எந்த அளவிற்கு உங்களுக்கு அலைச்சல் என்றாலே உழைப்பு தானாக வராது, ஒரு அதிர்ஷ்டம் கூட தானாக வராது. ஏதேனும் ஒரு முயற்சி செய்தால்தான் வரும். ஒரு லாட்டரி டிக்கெட் தானாக அடிக்காது, வாங்கி வைத்திருக்க வேண்டும். ஒரு 10 ரூபாய் போனால் போகட்டும், 100 ரூபாய் போனால் போகட்டும் என்று தமிழ்நாட்டிலே சட்டவிரோதம் லாட்டரி, ஆனால் பல ஊர் பல நாடுகளிலே இருக்கிறது. அப்படி ஏதேனும் சிறு முதலீடு செய்திருந்தால்தான் அதற்கும் வரும். ஆகையினால் ஏதோ ஒரு சிறிய முதலீடு முயற்சியில மிகப்பெரிய தன லாபத்தை, எதிர்பாராத லாபத்தை தரும். இப்படிப்பட்ட அற்புதங்களை எல்லாம் செய்யக்கூடிய, இதிலிருந்து பணம் வர வாய்ப்பு இருக்கிறதா என்று யோசனை கூட செய்யாத இடங்களிலிருந்து பணம் வருவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை தருகிறது. இது 1000 சுக்கிரன் தரக்கூடிய பலன்களை அற்புதமாக அள்ளி தரக்கூடியதாக இருக்கும். மீனராசிக்காரர்களுடைய மகத்துவமே என்ன தெரியுமா? கிழக்கிலிருந்து மேற்கு வரை யோசிப்பது, மேற்கிலிருந்து கிழக்கு வரை யோசிப்பது, அதன் பின்பு தெற்கு வடக்கு என்று இப்படி சுற்றி சுற்றி யோசித்து கற்பனை குதிரையை ஓடவிட்டு ஏதேனும் சிக்கல்களை எல்லாம் யோசித்து நடக்க முடியாத விஷயங்களை எல்லாம் யோசித்து விட்டு நடக்கக்கூடிய விஷயத்தை கைவிடுவது என்ற அந்த சூழ்நிலையிலேயே வாழ்ந்து கொண்டு வந்திருப்பீர்கள். இப்படி வாழ்க்கை வளர்ந்து வந்திருக்கும். உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் உங்களோடு உடன் பிறந்தவர்கள் மற்றும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் வழியாக, உங்கள் தாய் தந்தை வழியாக உங்களுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருந்திருக்கும். ஆனால் இதை மாற்றி போட்டு உங்களுக்கும் ஒரு கௌரவத்தையும் மரியாதையும் தரக்கூடிய அற்புத கிரக நிலை இது. இந்த சூட்சுமத்தை நிச்சயம் இதுவரை உங்களுக்கு யாரும் சொல்லி இருக்க மாட்டார்கள். பல நிலைகளிலே மீனராசிக்காரர்கள் அப்படி இருந்திருப்பீர்கள். ஏதேனும் குழப்பங்கள் இருந்திருந்தால் அந்த குழப்பத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இந்த தாக்கம், இந்த அற்புதமான தாக்கம், 1000 சுக்கிரங்களுக்கு இணையான அந்த சுக்கிரன் 1000 சுக்கிரன் தரக்கூடிய நற்பலன்களை, சந்தோஷத்தை இந்த வருணன் ஒருவன் தருவான். ஆகையினாலே இப்போது உங்களுடைய சிறிய உலகத்தில் மிகப்பெரிய சந்தோஷத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பு. துக்கத்தை விரட்டி தூக்கத்தை குறைத்து சரியான அளவிலே தூக்கத்தையும் நிம்மதியையும் தந்து அந்த 12ஆம் இடத்திலே சனி பகவான் நகர்ந்து உங்களை விரட்டி வந்து கொண்டிருந்த அந்த நிலையும் நின்று இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கலக்கமே அடையாமல் உங்களுடைய மனநிலையையும் உடல் நிலையையும் பார்த்து கொள்ளும் போது மிகப்பெரிய வெற்றியை நோக்கி இழுத்து செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அலை இது. நீங்கள் நம்பிக்கையுடன் இருந்து எந்த ஒரு வெற்றியும் பெற்றுவிடக்கூடிய அமைப்பு. ஆனால் சற்று மெதுவாகத்தான் இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். இருந்தாலும் கூட அந்த மெது சற்று மெது என்று சொன்னேன். ஏனென்றால் ஸ்லோ என்பது வேறு, டெட் ஸ்லோ என்பது வேறு, ஸ்டாப் என்பது வேறு. இப்போது நீங்கள் ஸ்டாப் not, நிற்காதீர்கள். உங்களுடைய வேலையிலே ஊக்கத்தோடு இருங்கள். ஏதேனும் உங்களுக்கே தெரிந்த விஷயமாக இருந்தால் வெற்றி வரும் என்றால் அந்த வெற்றி வரும் வரை அந்த ரகசியத்தை வெளியிலே சொல்லாதீர்கள். உங்களுக்கு ஒரு கல் எறிந்தால் 2 மாங்காய் விழும் என்று தெரிந்தால் இந்த கல்லால் அடித்தால் மாங்காய் அந்த மாங்காய் விழும் என்று சொல்லாதீர்கள். பின்னிருந்து ஒருவன் எறிந்து அந்த மாங்காயை அவன் எடுத்து சென்று விடுவான். ஆகையினால் ரகசியங்களையோ நுட்பங்களையோ வெளியிடாது வெற்றிக்கான பாதையை அமைத்து அந்த பாதை உங்களுக்கு மட்டும் தெரிய வேண்டும் அல்லது மற்றவர்களுக்கு காட்டி கொடுக்கலாம், அவரையும் உடன் அழைத்து செல்லலாம் என்று நினைத்தால் இப்போது உங்களுக்கு இந்த 1000 சுக்கிரனும் வேலை செய்யாமல் நின்றுவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. தனிப்பட்ட முறையிலே நல்ல ஆலோசனையை பெற்று, அதுவும் ஆலோசனை என்பது நல்ல ஆலோசனையாக இருக்க வேண்டும். நேர்மையின் பால் இல்லாமல் சற்று வழி தவறிய ஆலோசனைகளாக இருந்தால் இப்போது வேண்டுமானால் அது ஜெயித்து விடலாம். ஏனால் சுக்கிரனுக்கு நிகர் 1000 சுக்கிரனுக்கு நிகர் இந்த வருணன் என்று சொன்னேன். அந்த வருணன் நீங்கள் நினைத்ததை உங்களுக்கு தந்துவிடக்கூடிய அற்புதம் என்பது இருக்கும். இருந்தாலும் கூட பிற்காலத்திலே ஏழரையினுடைய அந்த ஜென்மச்சனி காலத்திலே ஏதேனும் சிக்கலை தந்துவிடக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆகையினால் நேர்மையின்பால் வரக்கூடிய தன லாபம் என்பது நிலைத்து நிற்கும்.
கவனம் எங்கு தெரியுமா? உங்களுடைய 4ஆம் இடம் சுகத்திற்கு, அங்கும் புதன்தான் அதற்கு ஆட்சிநாதன். அதேபோல் உங்களுடைய 7ஆம் நிலை, அங்கும் புதன்தான் ஆட்சி நிலை. ஆகையினால் வாழ்க்கை துணை, உடன் வேலை செய்பவர்கள், இவர்களுடைய அறிவுரையை நல்லதின் சார்ந்து இருக்கிறது என்றால் ஏற்றுக்கொண்டும், இல்லை என்றால் அதை ஓரம் வைத்து விட்டு வேலை செய்தால் மட்டுமே வெற்றி என்பது இருக்கும். அதிக சுகத்திற்கு அடிபணிவதும் சோம்பேறித்தனத்திலிருந்து வெளிவருவதும் இந்த நிலை தரக்கூடிய அந்த பக்தி ஆன்மீகத்திலே பற்று ஒன்று வரும். அந்த பற்று ஏற்பட வேண்டும். அந்த பற்றின் காரணமாக தினந்தோறும் 5 அல்லது 10 நிமிடம் தியானம், தூங்க போவதற்கு முன்பு எழுந்தவுடன் 10 நிமிடம் தியானம் குறைந்தது. இறை வழிபாடு என்பது உங்களுடைய மன நிம்மதி. மனதை 10 நிமிடம் எதையும் யோசிக்காமல் வைத்திருந்தால் அதற்கு மனதிற்கு ஒரு ரெஸ்ட். அதோடு கூட தவறு செய்யாது இருத்தல், தொடர்ந்து உழைத்தல், தூக்கம் சரியான அளவிலே வைத்துக் கொள்ளுதல், உடல் உழைப்பு என்பது இருக்க வேண்டும். ஆனால் உடல் நலத்தின் மீது கூடுதல் அக்கறை என்பது வேண்டும். பண ஆசை என்பது வேண்டும், ஆனால் பேராசை நிராகரிக்கப்பட வேண்டும். தவறான அட்வைஸ் அது யாராக இருந்தாலும் அதை நிராகரிக்க வேண்டும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தோர், பெற்றோர், தாத்தா பாட்டி வகைகளை நல்ல மதிப்போடு நடத்தினீர்கள் என்றால், அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் இருக்கக்கூடிய உண்மையை புரிந்து நடந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றியை 150 ஆண்டு காலத்திற்கு பின்பு நீங்கள் பெறலாம். ஏழரை சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகையினால் இந்த காலகட்டத்திலே வெற்றிக்கான வழிகளை தேடுவீர்கள். வரக்கூடிய ஜூலை முதல் டிசம்பர் வரை 2024 உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தர காத்திருக்கிறது. ஏழரையில் அற்புதங்கள் நிகழும். எனது அன்பு மீனராசி நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.